தோப்பூர்ல சிவன் கோவில் கருவறை கட்டக்கூடிய பணி வந்து தொடங்கப்பட்டதுங்க. இன்னைக்கு வந்து அந்த கருவறைக்குரிய அந்த அடித்தளம் அது வந்து அமைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 8க்கு 8 அளவுல வந்து நம்ம அந்த கருவறை அமைச்சிருக்கோம். இந்த பக்கத்துல இருக்கிற கருவறை பாத்தீங்கன்னா இங்க அவர் பக்கத்துல வந்து நம்ம ஒரு ஐயனாருடைய திருமணியும் இருந்துச்சு. அவருக்கான ஒரு கருவறை கட்டக்கூடிய இதுக்காக அவருக்கும் அடித்தளம் அமைக்கப்பட்டதுங்க. ரொம்பவும் சிரமப்பட்டு, ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பள்ளமான ஒரு இடம், அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இடத்த வந்து இப்ப சரி பண்ணி இந்த அளவு ரெடி பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நமக்கு பாத்தீங்கன்னா துபாயில இருந்து சரவணன் சுவாமிநாதன் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு 5000 ரூபாய் வந்து இந்த கட்டுமான பணிக்காக கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அதையும் நம்ம அவங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. இன்னும் நிறைய பணிகள் வந்து இருக்குதுங்க. இந்த இதுக்கே வந்து நிறைய பொருள் உதவி, பண உதவி தேவைப்படுதுங்க. நீங்க பணமா கொடுக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த கோவிலுக்கு ஒரு சிமெண்ட் முறையோ இல்ல ஒரு செங்கலோ ஏதோ ஒண்ணு உங்களால முடிந்ததை பண்ணுங்க. ஏன்னா ஒரு சிவன் கோவில் கட்டுறது வந்து ஒரு சாதாரண காரியம் இல்ல. இந்த கோவில் கட்டும் போதே நிறைய இடர்பாடுகள் இருக்குது. ஏன்னா ஒரு சிவன் கோவில சாதாரணமா கட்ட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் கட்டிக்கிட்டு இருக்கோங்க. அதனால முடிந்த அளவு நேர்ல வந்து கூட நீங்க வந்து உதவி பண்ணலாம். இல்லைன்னா ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு உங்களுடைய உதவிகளை வந்து நீங்க பண்ணலாங்க. இது பணமா மட்டும் இல்ல, திரும்பவும் சொல்றேன், நீங்க பொருளாவும் வழங்கலாம். ஒரு ஜல்லியோ சிமெண்டோ மணலோ இல்ல இதுக்குரிய கட்டுமான கம்பியாகவோ எதுவா இருந்தாலும் நீங்க வழங்கலாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு சாமி இன்னைக்கு மீட்டெடுத்து கருவறை கூடிய சீக்கிரத்துல இன்னும் ஒரு 3 மாதத்துக்குள்ளேயோ சாமி வந்து கருவறைக்கு போகிறாங்க. அதனால இந்த காணொலியை முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. ஏதேதோ காணொலிகளை பகிர்ந்து தெரியப்படுத்துறீங்க. இந்த ஒரு நல்ல செயலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உறுதுணையா இருக்கிறது நீங்க செய்யக்கூடிய ஷேர் தான். அதனால முடிந்த அளவு பகிர்ந்து தெரியப்படுத்துங்க.